திருப்பாவை இருபத்தி ரெண்டாவது பாசுரம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிற்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறுத்தே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் கண்ணபிரானினுடைய திருப்பார்வை தங்கள் மீது விழ வேண்டும் என்ற விதத்திலே அமைத்திருக்கிறார். முதல்ல இருக்கக்கூடிய பாசுரத்துல கண்ணனினுடைய கல்யாண குணங்கள் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த குணங்களை ரொம்ப அழகாக சொன்னார். இப்ப அந்த கண்ணனினுடைய அருட்பார்வை நம்மீது பட வேண்டும் என்பதை ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். அங்கன்மால் ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிற்பார் போல் வந்து தலை பெய்தோம். எப்படி இந்த உலகத்தை ஆளுகின்ற மன்னர்கள் எல்லாம் நான் தான் நான் தான் ஆணவத்துல ஒரு கட்டத்துல இருப்பாங்க, எங்களால எல்லாம் செய்ய முடியும், இந்த வீரத்தினாலே எத்தனை நாடுகளை வென்று காலு கீழே குவிய முடியும் என்று நினைத்த அரசர்கள் கூட ஒரு கட்டத்திலே இந்த வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் இல்லை என்று உன்னிடத்திலே வந்து உன் திருவடி கீழே அந்த இடத்தில் சரணாகதி அடைவார். அதை போன்று நாங்களும் உன்னிடத்திலே வந்து இந்த இடத்திலே நின்று கொண்டு உன்னை சரணாகதி அடைகிறோம். எப்படி ஆறானது கடலிலே சென்று சங்கமிக்கிறதோ அதை போன்று வேறு கதி இல்லாமல் உன்னிடத்திலே வந்து நிற்கின்றோம் கண்ணா என்று சொன்னார். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாயோ. இந்த கிங்கினி சதங்கை இருக்குல்ல, அந்த கிங்கினி சதங்கையினுடைய அந்த சின்ன வாய் எவ்வளோ அழகாக இருக்குமோ, இந்த தாமரை பூ சூரியனை பார்த்த உடனே அப்படி இப்படி கண் மலர்கின்ற மாதிரி உன்னுடைய அந்த கண் பார்வை எங்கள் மீது படக்கூடாதா கண்ணா. செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. நப்பின்னை இப்படி வருடி கொடுத்த உடனே கண்ணை திறக்கிறார். நம்மெல்லாம் பார்த்த உடனே சும்மா அப்படி கண்ணை மூடிக்கிறார். அப்புறம் திருப்பி கண்ணை திறக்கிறார். ஐயோ, இந்த பிள்ளைங்களுடைய இந்த ஆன்மாக்களினுடைய குற்றத்தை நாம் தானே செய்து சரி செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று குற்றத்தை பொறுத்துகின்ற விதத்திலே திருப்பி கண்ணை திறக்கிறார். இப்படி கண்ணை திறந்து திறந்து மூடுகிறாரே, அந்த விழியினுடைய பார்வை எங்கள் மீது பட வேண்டும் என்று ரொம்ப அழகாக இந்த இடத்திலே சொன்னார். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எப்படி சூரியனும் சந்திரனும் ஒரு சேர ஒலிக்கின்ற பொழுது அந்த இடத்திலே இருளானது நீங்கி விடுமோ, அதை போன்று உன்னுடைய அருட்பார்வை எங்கள் மீது பட வேண்டும் அப்படின்னு சொன்னார். இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய விஷ்ணுவினுடைய இரண்டு கண்கள் ஒன்று சூரியனாகவும் ஒன்று சந்திரனாகவும் இருக்கிறது. இந்த இரண்டு நேத்திரங்களினுடைய பொருள் என்ன? எப்படி பகைவர்கள் எதிரிகள் நம்மை அருகிலே வருகிறார்களோ அப்போ அந்த சூரியனாலே அந்த கண்ணபிரான் அந்த இடத்திலே எரித்து விடுகிறார். தன்னை நாடி வரக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு சந்திரன் போன்று குளிர்விக்கிறார். அப்படி இரண்டு நேத்திரங்களை கொண்டதுதான் அந்த இறைவனினுடைய கண்கள். அப்பேற்பட்ட கண்களை கொண்டு இந்த உலகத்தை காக்கின்றவனாகிய நீ எப்பேற்பட்ட இருளையும் ஒரு சேர இது ஒளியானது நீங்கின்ற மாதிரி எங்களினுடைய அஞ்ஞானமானது நீங்கி அந்த இடத்திலே ஞானமானது ஒளிவிட வேண்டும். நாங்கள் அனைவரும் அந்த ஞான குழியிலே நனைய வேண்டும். உன்னுடைய அருட்பார்வை எங்கள் மீது பட்டோமே என்றால் எங்கள் வினையானது எங்கள் பிறவி கடனானது நீங்கி உன்னையே நாங்கள் சரணாகதி அடைந்து விடுவோம் சுவாமி. உன்னுடைய திருப்பார்வை எங்கள் மீது பட வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் நம் ஆன்மாக்களின் பொருட்டு நமக்காக ரொம்ப அற்புதமாக இறைவனுடைய அருட்கண் பார்வை நம்மிடத்திலே வர வேண்டும் என்பதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார்.